அன்பர்களுக்கு என்னுடைய வணக்கம். நான் வந்து ராமச்சந்திரன். ஜோதிடத்தில் என்னுடைய தகுதிகள் எம்ஏ, எம்ஃபில், பிஹெச்டி. நான் ஏழை எளியவர்களுக்கு இந்த ஜோதிடம் எளிமையாக போய் புரிய வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. இதில் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பது எனது ஆசை கிடையாது. நீங்கள் கொடுத்தால் பரவாயில்லை, அதை பற்றி எனக்கு தேவையில்லை. ஜோதிடம் எளிமையாக தான் சொல்லப்பட்டிருக்கு, அதை புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது அப்படி என்று ஒரு பழமொழி சொல்லுகிறார்கள். அது தவறு. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லாரும் மாமனாருக்கு ஆகாது என்றால் எந்த மூல நட்சத்திர பெண்களுக்கும் திருமணம் நடக்காது. அதை விட்டுவிட்டு நாம் மூல நட்சத்திரம் முதல் பாதத்தில் இருந்தால் அது கடுமையான தோஷத்தை உருவாக்கும். அதிலையும் அந்த கெட்ட போகிற பெண்ணினுடைய மாமனார் அவருடைய ஆயுள் பாவத்தையும் நாம் கணிக்க வேண்டும். அதன் பிறகு நன்றாக இருந்து திருமணத்தை முடிக்கலாம். ஆயில்ய நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது இப்படி கூறியிருக்கிறார்கள். ஆயில்யம் முதல் பாதமாக இருந்தால் சில மாமியார்களை அதை பாதிக்கும். அதுவும் அந்த மாமியாருக்கு ஆயுள் பாகம் குறைவாக இருந்தால் கண்டிப்பாக இந்த பெண்ணை கட்டக்கூடியவர்கள் அந்த மாமியார் போகக்கூடிய நேரமாக அமையுமே தவிர எல்லா ஆயில்ய நட்சத்திரமும் ஒரு பெண்ணு மாமியாரை போய் பாதிக்கும் என்பது கிடையவே கிடையாது. இதெல்லாம் சொல்லப்பட்டது உண்மை அல்ல. இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுபோல ஒரு ஆணுக்கு மூல நட்சத்திரம் இருந்தால் அந்த ஆண் நட்சத்திரத்தை எடுக்கக்கூடாது என்று சில அரைகுறை ஜோதிடர்கள் சொல்லுகிறார்கள். ஏன் கோவிலில் பூஜாரி பண்ணுகிறார்களே அவர்களே சொல்லுகிறார்கள். அவர்களிடத்தில் தான் போய் பாமர மக்கள் ஜோதிட திருமண பொருத்தங்களை பார்க்கிறார்கள். நான் சொல்லுவது, நல்ல படித்து அறிவுள்ள ஜோதிடரை அணுகவும், எளிமையாக இருக்கும், விவரம் தெரியும். அவர்கள் படித்த படிப்பை உங்களுக்கு ஆராய்ச்சி பண்ணி இந்த பொண்ணை திருமணம் செய்யலாம் வேண்டாம் என்று உறுதியாக சொல்லிவிடுகிறார்கள். திருமண பொருத்தத்தில் ஜாதக கட்டம் முதன்மையாக பார்க்க வேண்டும். ஜாதக கட்டத்தில் எவ்வளவு பர்சன்டேஜ் தோஷம் இருக்க வேண்டும்? ஒரு ஆணுக்கு நூறு பர்சன்டேஜ் இருக்க வேண்டும். ஒரு பெண்ணுக்கு அறுபத்தஞ்சி எழுபத்தஞ்சி இருந்தால் போதுமானது. பிறகு பொருத்தங்கள் பார்க்க வேண்டும். கட்டங்கள் சரியாக இருக்க வேண்டும். கட்டத்தில் செவ்வாய் தோஷம், கலத்திர தோஷம், ராகு கேது தோஷம், கால சர்ப்ப தோஷம் என தோஷங்கள் பல வகையில் உள்ளது. அதை சரியாக அணுகி அவர்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் தோஷம் என்றதை கண்டுபிடிக்க வேண்டும். படிக்காதவர்களால் இந்த தோஷத்தை கண்டுபிடிக்க முடியாது. ஆகவே நான் கூறுவது உங்களுக்கு எளிமையாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வகுப்பு கூட நான் நடத்த முடியும். எதை சாதிக்க முடியுமோ இந்த ஜோதிடத்தை நான் எளிமையாக உங்களுக்கு கற்றுத்தர எப்பொழுதுமே நான் விருப்பமுடன் இருக்கிறேன். நன்றி.